எங்க சித்தப்பா அந்த காலத்துல ஏமாந்துட்டாரு. பொண்ணு பாருன்ற நேரத்துல வந்து
இந்த மாதிரி இப்படி பேசினா என்ன செய்யலாம்?
அரிக்கை ஆஃப் பண்ணி விட்டானோ.
பின்னாடி தானே வந்தாரு.
பொண்ணு பிடிச்சிட்டு போயிட்டாரு.
என்னங்கப்பா ஏன் டீ போட போறோங்க? நாங்க டீ குடிச்சிட்டோம். நாங்க நாங்க காலை காலையிலே குடிச்சிடுவோம். நாங்க டீ ரெண்டு டீ பாய்க்கம் ஒரு டீ ஊட்டினா அரை லிட்டர் ஊற்றி குடிச்சாரு. இங்கே வந்தா தான் டீ கேட்கும். ஆகி மூணு வேலை செய்ய மாட்டேன். டீ குடிக்க மாட்டேன். ஒரு வீட்டுக்கு மீன் வாங்கல. இப்போ போன இறால் இருக்கு, திங்க மாட்டிருக்கு, மீன் வாங்கிட்டு ஆள் போச்சு பல்லோட மீன்.
கொண்டு வந்து கொடுத்தா நீங்கள் என்னென்ன சொல்லணும்? மீன் இது கொஞ்சம் டேமேஜாக இருக்குமா, இதெல்லாம் நீங்கள் சாப்பிடக்கூடாது, இதை வெட்டாதீங்க அப்படின்னு சொல்லணும்.
ம் நான் சொல்ல மாட்டேன்.
ம் ஏன்?
என்னோட படிச்சவன் தான் இன்னும் கல்யாணம் ஆகல இந்த பையனுக்கு.
இது பார்த்தீங்கன்னா மீன் எல்லாமே வந்து கொஞ்சம் வீணாக போயிருக்கு.
இந்த பையனுக்கு என்னது பையனா பையன் சொல்ற நீ அது கல்யாணம் பண்ணி பையனுக்கு கல்யாணம் பண்ண போது பொண்ணை கட்டி கொடுக்க போகுது.
கொல கொலன்னு இருக்கு.
அது வயசு
அந்த பாறை
பாறை வித்தாங்க அவங்களுக்கு.
உனக்கு வேணா சொல்லு, நான் எடுத்து தரேன்.
காரை சுபாஷ். ஹலோ ஹலோ, அவர் வந்து ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு போனார். ரெண்டு கிலோ எடுத்து ஒரு கிலோ எடுத்துட்டு வந்தேன். சரி.
மஞ்சள் தண்ணிக்கு வேற போகணும்.
இந்த காரையெல்லாம் நான் வீட்டில் போய் மறு கோட்டிங் தான் போட்டாகணும்.
ஆ ஆ
ஏன்னா டெய்லியும் அப்படி தான்.
காரையா
இங்கே வீரமணி அண்ணாட்ட என்ன மீன் வெட்டு போனாலும் நான் வீட்டுக்கு போய் மறுபடியும் செவுல்லாம் ஃபுல்லாக இது பண்ணிவிட்டு ஆ
நீ எடுக்கலையா?
அப்போ தலையை வெட்டி வெட்டி போடு. அப்போ
தலை எடுக்கல, செதில் எடுக்கலையா?
ஒரு மீன் ஒன்று கொடுத்தா அனுப்பணுமே, சிவப்பு மீன். அதெல்லாம் எப்படி?
ஐயோ, அது என்ன செவுலா உடைக்க முடியுது புள்ள.
அதுக்கு தான் நான் வந்து அதை அப்படியே எடுத்துகிட்டு போயிடுவேன், இங்கே கொடுக்க மாட்டேன்.
செய்யலாம் அது.
முட்டையெல்லாம் அங்க அங்கருந்து போன அடிக்கும்.
ஒரு நாள்
அது வந்து வீடியோ ஏலம் விடுறது.
ஒரு நாள் பட்டு பாய் ஏலம் விட்டுச்சா வஞ்சர மீன்.
அத்தை உங்களை அது என்னன்னு சொல்லி வீடியோ போட்டுருங்க, பார்த்தீங்களா இல்லையா?
முந்நூறுரூவா கிலோ.
அப்படி இல்லை, அதை மட்டும்தான் சொல்கிறீங்க. எங்கள் அத்தையோட கள்ளங்கபடம் இல்லாமல் சிரிப்பு, கள்ளங்கபடம் இல்லாத சிரிப்புக்கே ஒரு கோடி லைக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன்.
இப்போ சின்ன மாடி போன் அடிக்கிற மீன் எடுத்தாங்க.
இந்த மீன் இல்லை.
நேற்று இறால் ஆஞ்சாங்க வச்சிருப்பாங்கன்னு இருந்தேன். பாப்போம், இந்த இதில் கிடக்கிறதுல நாலு காணாத்த எடுத்து கொடுத்து வச்சுட்டீங்க.
கெளுத்தி நல்லா கண்ட கண்டமாக வெட்டி வச்சிருக்கீங்க போல, அது யாருக்குன்னு தெரியல.
ஆ, வண்டிக்காரு
ஐயா தர.
ஆ
வண்டிக்காரு
ஏன்
ரெண்டு காணாத்த எடுத்தேன்.
பொச்சண்டை.
பொக்கண்டையா? நாங்களாம் பொக்குட்டின்னு தானே சொல்லுவோம். மாமா மட்டும் டிசைனாக ஒரு பேர் சொல்கிறாரு.
ரெண்டு காணாத்த எடுத்து இது அது அவரு.
ஆ? பிரபாட்ட இருபது ரூபா கொடுத்து வாங்கிட்டு வர முத முத போனின்னு
சும்மா இருக்கணும், சும்மா இருக்கணும்.
இந்த மீன்.
யார் ஓனர்?
நீங்கள் தான் ஓனரு.
எங்க
ஆமா, ஓனர்.
அண்ணா, எல்லா இடத்துலையுமே பாருங்க, ஓனர் தான் மீன் வெட்ட வரவங்களுக்கு கொடுக்குறாங்க. இப்போ கடைக்கு போய் ஜாமான் வாங்கினா ஒரு பக்கெட்டு தராங்க. உங்ககிட்ட மீன் வெட்ட வந்தால் என்ன பண்ணோம் நீங்கள்?
பக்கெட்டு மட்டும் தெரியல, எண்ணெயும் சேர்த்து தராங்க.
ஆ, அந்த எண்ணெயும் சேர்த்து தராங்க. உங்ககிட்ட மீன் வெட்ட வரவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? நீங்கள் ஒரு பத்து கிலோ மீன் வாங்கி வச்சுட்டு ஆளுக்கு அரை அரை கிலோ கொடுக்கணும்.
சரி, ஏ, இந்த
அதை செய்ய மாட்டீங்க.
எப்படி
மீனை வெட்டி எடுத்துக்கிட்டு அந்த கழி வெளியே இது யாருது?
ஒரு கிலோ நாலு கிலோ மீன் இந்த ரெண்டு கிலோ உங்கள்கிட்ட காசு கொடுத்து போறேன். உங்களுக்கு கொடுக்கணும் போனுச்சு.
இதா அது யாருதுடா?
யாருகிட்ட?
ராஜண்ணா.
ஹலோ, எங்க தலை எடுத்து எங்க மாத்த
ராஜனா?
நீ தானே நீ தானே எட்டு வந்த.
முடியும்?
இருக்கு.